Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். அந்த நவம்பர் மாதம் கடைசி நேரத்துக்குள்ளே வந்துட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? தொடர்ந்து நீங்கள் ஜெபிங்க. பெரிய காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்து முடிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஏசாயா மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். உங்களுக்கு நன்மை உண்டாகும் என்று நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நன்மை உண்டாகும். உங்கள் கிரியைகளின் பலனை நீங்கள் அனுபவிக்கும்படி கர்த்தர் செய்வார். உங்கள் வாழ்க்கையில் நன்மையை உண்டாகும்படி செய்வார். தேவனுடைய பிள்ளையே, இது வரைக்கும் ஒரு நன்மையை நடக்கலை என் வாழ்க்கையில், நவம்பர் மாதமே முடிய போகுதுன்னு சொல்கிறீங்களா? இருக்கிற இன்னும் சில நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு ஒரு நன்மையான காரியங்களை கர்த்தர் கைகோடி வரும்படி கர்த்தர் செய்து முடிப்பார். நீதிமான்களுக்கு சொல்லுங்கள், தங்கள் கிரியைகளின் பலனை அனுபவிப்பார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் நீதிமான்களாக வாழ்ந்தீங்களா? இந்த வருஷமெல்லாம் நான் எவ்வளோ உத்தமனாக இருந்தேன், இது வரைக்கும் நீதியாக நடந்தேன், என் கிரியைகளின் பலனை அனுபவிக்க முடியலன்னு சொல்கிறீங்களா? இன்னும் இருக்கிற இந்த ஒரு மாதத்தில் இந்த வருஷத்தினுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களை அந்த ஆசீர்வாதத்தினால் நிரப்பி கர்த்தர் பல நாள் உங்களை வாழ அனுபவிக்க, அந்த பலனுக்குள்ளே நிரம்பி வாழ கர்த்தர் உதவி செய்வார். பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. அற்புத அடையாளத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை மகிழ பண்ணுவார். சரிங்களா? உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிட்டோமா? ஹல்லேலூயா. தகப்பனே, ரகாலாமா சியாந்த ரபலா துடாந்தலாபாசியா, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, நன்மையினால் இடைக்கட்டும். ஆண்டவரே, இவர்களுடைய பலனை அனுபவிக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த மாதம் வருகிற டிசம்பர் மாதம் முடிவதற்குள்ள ஒரு பெரிய அற்புதம் நடப்பதாக, நன்மையான ஆசீர்வாதங்கள் உடைய பிள்ளைகள் மேல் கடந்து வருவதாக. Thank you master. Shantha ரபலா தூட்டா கரமசியா. ஹல்லேலூயா. நன்றி. அப்படியே நீங்கள் செய்யுங்க. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து பலப்படுத்தும். ஆண்டவர், உம்முடைய கரத்தில் உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, நடத்துங்க, உங்கள் நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களுக்கு நன்மையானவைகளை கர்த்தர் தருவார். ஆமேன், ஆமேன்.